அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் நாம் செய்கின்ற பூஜைகள், தானங்கள், ஜபங்கள், ஹோமங்கள் எல்லாமே அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி நாட்களை நாம் ஒரு நிமிடம் கூட வீணாக்காமல் அனைத்து நேரத்தையும் ஆன்மீக வழியில் நாம் செலவழித்தால் நமக்கு அதிகப்படியான லாபங்கள் என்பது கிடைக்கும். இதைத்தான் சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் கடன்கள் அடைவதற்கு ஒரு அற்புதமான பூஜை முறையை சொல்கிறேன். நாளைய தினம் மாலை நேரத்தில் வீட்டிலையே குளிச்சுட்டு விநாயகருக்கு வீட்டில் அபிஷேகம் செய்யுங்க. பால் ஊற்றி அபிஷேகம், தயிர் ஊற்றி அபிஷேகம், தேன் ஊற்றி அபிஷேகம், அடுத்து சர்க்கரை போட்டு அபிஷேகம் பண்ணுங்க. இந்த சர்க்கரையை அபிஷேகம் செய்யும்போது பல இடங்களில் சர்க்கரையை அப்படியே கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. தெய்வங்களினுடைய மேனி ரொம்பவும் மிருதுவாக இருக்குமாம். அதனால் அப்படியே நம்ம போடக்கூடாது. அதை மிக்சியில் போட்டு பொடியாக்கி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த அபிஷேகம். அடுத்து நெய் அபிஷேகம். இதுதான் பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் செய்யலாம். அந்த பஞ்சாமிர்தம் நம்ம செய்கிறோம் இல்லையா, அதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு எல்லாம் பூஜெல்லாம் முடிந்த பிறகு வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். அது அப்படி இருக்கட்டும். இந்த மாதிரி அபிஷேகம் செய்து சுத்தோதகத்தினால் நல்ல ஜலத்தினால் மறுபடியும் அபிஷேகம் செய்து நல்ல காட்டன் துணி, பஞ்சு மாதிரி இருக்கின்ற காட்டன் துணியில் நாம் தெய்வத்தை நல்லா ஒத்தி எடுத்துட்டு அதற்கு பிறகு சந்தனம் குங்குமம் வைக்கணும். இப்படி தெய்வங்களினுடைய மேனிகள் மிருதுவாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு பிறந்த குழந்தைக்கு நாம் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா ஷிங்கில் போட்டு சுவாமி விக்கிரகத்தை நல்லா ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சி அலம்புவது சரியா அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாம் செஞ்சுட்டு அதற்கு பிறகு விநாயகர் எளிமையான தெய்வம். அருகம்புல், எருக்கம்பூ, தும்பைப்பூ இதெல்லாம் அவருக்கு சூடிட்டு அவருக்கு ஒரு வெல்லம் வச்சாலே அவர் சந்திருப்தி அடைவார். அதனால் அதை நைவேத்தியமாக வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறந்தது விநாயகருக்கு. அடுத்து கணேச ருண விமோச்சன ஸ்லோகம் பல முறை நம்முடைய சேனலில் நாம் சொல்லியிருக்கிறோம். இதை துவங்குவதற்கு ஒரு ஆப்டான நாள் நாளைய தினம் அப்படின்னு சொல்லலாம். இதை துவங்கி தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறந்தது. அல்லது 18 நாட்கள் கூட நாம் பாராயணம் செய்யலாம். அல்லது 21 நாட்கள் கூட பாராயணம் செய்யலாம். உங்களுடைய மனம் எதை சொல்கின்றதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படியாக தொடர்ந்து செய்யும்போது, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்யலாம் அல்லது ஒரு நாளைக்கு 9 முறை செய்வது ரொம்ப சிறந்தது. ஒரு நாளைக்கு 9 முறை, இப்படியாக 18 நாட்கள். ஒரு நாளைக்கு 9 முறை, இப்படியாக 21 நாட்கள். இப்படி நாம் செய்து கொண்டு வரும்போது கண்டிப்பாக அந்த கடனுக்கு உண்டான அந்த தீர்வை அந்த தெய்வமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பல விதங்களில் பல பேர்கிட்ட நான் இதை சொல்லி நிறைய பேர் செய்து என்னுடைய அனுபவத்திலும் நான் கண்ட உண்மை. அதனால் கடனால் அவஸ்தைப்படுபவர்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை நாளைய தினம் ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறந்தது. இதற்கு காலையில் செய்வது, அதாவது நாளைய தினம் மாலை நேரத்திலேயோ காலையிலையோ செஞ்சுடுங்க. தொடர்ந்து எப்படி செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது செய்துக்கோங்க. அடுத்து இதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, அசைவம் சாப்பிடலாமா, இப்படியெல்லாம் நாம் கேட்போம். நாம் ஒரு கோரிக்கைக்காக ஒரு பூஜையை செய்கிறோம் அப்படின்னா அதற்கு உண்டான நியமங்களை கடைபிடித்து நாம் செய்யும்போது அது நமக்கு பலனை அதிகப்படியாக தரும். ஒரு 18 நாட்கள் சாப்பிடாம செஞ்சு பாருங்களேன், நல்ல பலன் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபம் ஏற்றும் போது வெள்ளெருக்கம் செடி, அதாவது அர்க்க பத்திரம், அர்க்க புஷ்பம், அர்க்க செடின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளெருக்கம் செடியில் காய்கள் காய்க்கும். அதில் அந்த காய்க்குள்ளே பஞ்சு இருக்கும். அந்த பஞ்சை எடுத்து, அதாவது அதில் விதைகள் இருக்கும், விதையை சுற்றி வெண்மையான கலரில் பஞ்சு போன்ற ஒரு பொருள் இருக்கும். அதை
வீட்டில் இருக்கின்ற திரியோடு திரித்து தீபம் ஏற்றுவது அதிகப்படியான பலன்களை பெற்றுத்தரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவாச்சரண்.